பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே தயவு செய்து உட்காருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படிக்கு தெரிந்து கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தின் 9ஆம் வசனம். அப்பொழுது லிபர்த்தீனர் எனப்பட்டவர்களின் ஆலயத்தை சேர்ந்தவர்களிலும் சிரேனே பட்டணத்தாரிலும் அலெக்சாந்திரியா பட்டணத்தாரிலும் சிலிசியா நாட்டாரிலும் ஆசியா தேசத்தாரிலும் சிலர் எழும்பி ஸ்தேவானுடனே தர்க்கம் பண்ணினார்கள். இந்த வசனத்திலே ஸ்தேவான் அங்கே இருந்ததான யூதர்களோடு தர்க்கம் பண்ணினார் என்று சொல்லி ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். தர்க்கிப்பு அடிப்படையிலான சுவிசேஷ அறிவிப்பு, அது ஒரு வழிமுறை என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தர்க்கித்தல் மூலமாக கிறிஸ்துவை அறிவித்தல். ஒருவேளை நம்முடைய தமிழ் வேதாகமத்திலே தர்க்கம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அழகிய தமிழ் மொழியிலே நாம் அதை சொல்ல வேண்டுமென்றால் உரையாடினார் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆங்கிலத்திலே டயலாக் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உரையாடல் என்பது வேறு, வாக்குவாதம் என்பது வேறு. ஸ்தேவான் இங்கே வாக்குவாதம் பண்ணவில்லை. ஸ்தேவான் தான் கொண்டிருந்த விசுவாசத்தை குறித்ததான ஒரு உரையாடலை அங்கிருந்த யூதர்களோடு அவன் செய்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுசேட்டோ என்கிறதான ஒரு கிரேக்க சொல் தர்க்கம் என்கிற வார்த்தைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சுசேட்டோ என்றால் நாட்டுக்கோரல், அநாகரிகமான வார்த்தை அல்ல, நாகரிகமான முறையிலே பேசுதல். அதைத்தான் நாம் உரையாடல் என்று என்கிறோம். இன்றும் நம்முடைய இந்திய சூழலிலே நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் பல்வேறு மத நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு நாம் உரையாடுவதிலே தவறில்லை. ஏனென்றால் யாரிடத்தில் சத்தியம் இருக்கிறதோ அவர்களை மற்றவர்கள் உற்று நோக்கும் நிலை இந்த உரையாடலில் தான் ஏற்படும்.
தர்க்கம் செய்வதனாலே அல்லது வாக்குவாதம் செய்வதனாலே பகை உண்டாகுமே தவிர, உரையாடல் என்பதன் வழியாக சத்தியத்தை நாம் சரியாக மாற்றாருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதற்கு இந்த பகுதி நமக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. மட்டுமல்லாமல் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த தர்க்கிப்பு அடிப்படையிலான சுவிசேஷ செய்தியை தெரிவிக்கும் முறையை இந்த ஸ்தேவானிடத்திலிருந்து கற்றுக்கொண்டார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் எங்கெல்லாம் செல்லுகிறார்களோ அங்கெல்லாம் ஜெப ஆலயங்களிலே சென்று யூதர்களோடு தர்க்கம் பண்ணினார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அதற்கு அடித்தளமிட்டது இந்த ஸ்தேவான். ஆகவே ஸ்தேவானிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக அதிகமான காரியங்கள் இருக்கிறது. ஒருவேளை இந்த ஸ்தேவான் இந்த ஒரே அதிகாரத்திலே வந்துவிட்டு சென்று விடுகிறார். மிக குறைவான பதிவுகளே ஸ்தேவானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குறைவான பதிவுகளிலிருந்து அநேக விதமான தாக்கத்தை பிறருடைய வாழ்விலே ஸ்தேவான் ஏற்படுத்தினார் என்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே இவருக்கு தர்க்கிப்பதற்கும் வாக்குவாதமில்லாத ஒரு உரையாடலை நடத்துவதற்கும் ஸ்தேவானுக்கு அடித்தளமாக இருந்தது என்னவென்றால், அவன் கொண்டிருந்த நேற்றைய தினத்திலே நான் சொன்ன அந்த விசுவாசமும் பரிசுத்த ஆவியினுடைய பெருக்கம் தான் காரணம். அவனுக்குள்ளாக இருந்த அந்த பரிசுத்த ஆவியும் அவனுக்குள்ளாக இருந்த அந்த விசுவாச ஆழமும் வேரூன்றிய அந்த விசுவாசமும் அவனை சும்மா இருக்க விடவில்லை. தான் கொண்டிருக்கிற நம்பிக்கையை மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சியை அங்கு செய்கிறதை பார்க்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நாம் பெற்றிருக்கிற விசுவாசத்தை குறித்ததான நம்முடைய தற்போதைய நிலை என்ன? நான் எந்த அளவுக்கு நான் பெற்றிருக்கிற விசுவாசத்திலே நான் உறுதியாக இருக்கிறேன்? ஒருவேளை நம்முடைய விசுவாசத்திலே நமக்கு ஸ்திரமான ஒரு பலன் இல்லாதபடிக்கு இருப்போம் என்று சொன்னால், நாம் மற்றவரிடத்திலே சென்று கிறிஸ்துவின் நம்பிக்கையை பரப்புகிறவர்களாக இருக்க மாட்டோம், சொல்லக்கூடியவர்களாக இருக்க மாட்டோம். ஸ்தேவான் பெற்றிருந்ததான அந்த விசுவாசம் அவனுக்குள்ளாக அனல் விட்டு எரிந்து கொண்டிருந்தபடியினாலே அவனால் அதை அடக்கி கொண்டிருக்க முடியாதபடிக்கு மற்றவரிடத்திலே சென்று கிறிஸ்துவின் நம்பிக்கையை அவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லி கடந்து செல்லுகிறேன். இந்த வசனத்தில் இருக்கிறதான நமக்கு புரியாத விஷயங்கள். லிபர்த்தீனர் என்கிறதான ஒரு கூட்டத்தாரை நாம் இங்கே பார்க்கிறோம். லிபர்த்தீனர் எனப்பட்டவர்களின் ஆலயத்தை சேர்ந்தவர்கள். அப்படி என்றால் வேறு ஏதோ சமய நம்பிக்கை உள்ளவர்கள் என்று நாம் எண்ணிவிட முடியும். அப்படி கிடையாது. அவர்களும் யூதர்கள்தான், அவர்களும் இஸ்ரவேலர்கள் தான், அவர்களும் யூத நம்பிக்கை உடையவர்கள் தான், யூத சமயத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆகவே இந்த லிபர்த்தீனர் என்று சொல்லப்படக்கூடியவர்களை ஆங்கிலத்தில் த சினகாக் ஆஃப் ஃப்ரீட்மேன் என்று சொல்லி அழைக்கிறார்கள். இந்த லிபர்த்தீனர் என்கிற வார்த்தையை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
லத்தீனிலே ஒரு வேர் சொல் இருக்கிறது, லிபர், LIBER. இந்த லிபர் என்கிற வார்த்தையிலிருந்து தான் லிபர்ட்டி என்கிற வார்த்தை வந்தது. இந்த லிபர்ட்டி அல்லது லிபரேஷன் இந்த வார்த்தைக்கு அடித்தளமான வார்த்தை தான் லத்தீன சொல்லாகிய லிபர் என்பது. இதிலிருந்து உண்டான சொல். அப்போ இது நமக்கு உணர்த்துவது என்னன்னு சொன்னால், ஒரு விடுதலையை நமக்கு காண்பிக்கிறது. விடுவிக்கப்பட்டவர்கள், விடுதலையை பெற்றுக்கொண்டவர்கள் என்று சொல்லி ஒரு புரிதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது பாபிலோனிய சிறையிருப்புக்கு பின்தான் இந்த சினகாக்ஸ் என்கிறதான ஒரு புதிய கலாச்சாரம் பரவ ஆரம்பித்தது. பாபிலோனிலே 70 ஆண்டுகள் இஸ்ரவேலர் சிறையிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாபிலோனிய சிறையிருப்புக்காக அவர்கள் அழைத்து செல்லப்படும் பொழுது தேவாலயம் இடித்து நொறுக்கப்பட்டது, தரைமட்டமாக்கப்பட்டது. ஆகவே அவர்களுக்கு இருந்த ஒரே நம்பிக்கையாகிய தேவாலயத்தை இழந்தார்கள். அவர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். பாபிலோனிலே சென்று அவர்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்கிற நிலை வந்தபோது தங்களுக்காக ஏற்படுத்தி கொண்டதுதான் இந்த சினகாக் என்று அழைக்கப்படக்கூடிய ஜப ஆலயங்கள். இந்த ஜப ஆலயங்களை அங்கிருந்து அவர்கள் பழகினார்கள். பின்னதாக கோரேசனுடைய காலங்களிலே மீண்டும் எருசலேமுக்கு அவர்கள் திரும்பி வந்தார்கள். வந்த பிற்பாடும் அதே கலாச்சாரத்தை அங்கே அவர்கள் தொடர ஆரம்பித்தார்கள். அப்பொழுது தேவாலயம் இருந்தது, புதிய தேவாலயம் இருந்தது, இரண்டாம் தேவாலயம் கட்டப்பட்டிருந்தது. ஆனாலும் அவர்கள் அந்த சினகாக் வழிமுறையை தொடர்ந்து கையாண்டு கொண்டிருந்தார்கள். ஒரு தால்முட் குறிப்பு இவ்வாறு சொல்லுகிறது, 480 ஜபாலயங்கள் எருசலேமிலும் எருசலேமை சுற்றிலும் இருந்தது என்பதை நமக்கு காண்பிக்கிறது. ஆகவே இந்த காலங்களிலே கிபி 63 பாம்பி எனக்கூடியதான ரோம தளபதி ஒருவனுடைய அடிமைத்தனத்திற்குள் உள்ளாக்கப்பட்டதான யூதர் கூட்டத்தை அவன் கிபி 63 விடுவித்து விட்டான். விடுதலை பண்ணப்பட்ட அவர்கள் தங்களுக்கென்று ஒரு தேவாலயத்தை, ஜபாலயத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த கூட்டத்தினர் தங்களை லிபர்த்தீனர் என்று அழைத்தார்கள். விடுவிக்கப்பட்டவர்கள், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள். அப்படிப்பட்டதான ஒரு கூட்டம் அங்கே இருந்தது. அதுபோல நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த சிரேனே பட்டணம். சிரேனே என்பது யாரை நமக்கு குறிக்கும் என்று சொன்னால், இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு போகும்போது அந்த சிரேனேயைச் சேர்ந்ததான சீமோன் என்கிறதான ஒரு மனிதன் அந்த சிலுவையை ஆண்டவருக்காக சுமந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல சிலிசியா, இந்த சிலிசியா என்கிற பட்டணம் நம்முடைய பவுலப்போஸ்தலனுடைய சொந்த பகுதி. அவர் பிறந்து வளர்ந்த தர்சு பட்டணம் இருக்கக்கூடியதான அந்த நாட்டை குறிக்கக்கூடியது. அலெக்சாந்திரியாவும் சிரேனேவும் ஏறக்குறைய வட ஆப்பிரிக்கா பகுதியிலே இருந்ததான ஒரு பகுதியாக சொல்லப்படுகிறது. இங்கிருந்து தான் அந்த சீமோன் என்பவர் வந்தார். ஆகவே அவர் ஒரு ஆப்பிரிக்கர் என்கிறதான ஒரு கருத்தும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் இந்த பகுதியினுடைய பின்னணி. அதை புரிந்து கொண்டு நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது வேதம் நமக்கு எளிமையானதாக இருக்கும். எனவே இந்த லிபர்த்தீனர் என்பவர்களும் ஒரு யூத கூட்டத்தார், அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், ரோம் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆண்டவரை தொழுதவர்கள். இவர்களுக்கும் ஸ்தேவானுக்கும் வாக்குவாதம், இவர்களுக்கும் ஸ்தேவானுக்கும் அங்கே ஒரு தர்க்கம் ஏற்படுகிறது. இந்த தர்க்கத்தை நல்ல முறையிலே செய்த ஸ்தேவானிடத்திலே அவர்கள் எரிச்சலுற்றார்கள், கோபம் கொண்டார்கள், அவனுக்கு எதிராக செயல்பட்டார்கள். தொடர்ந்து நாம் சிந்திக்கலாம், தலை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே நாங்கள் தியானித்த வார்த்தைகள், நாங்கள் சிந்தித்த காரியங்கள் எங்களுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு பிரயோஜனமாயிருக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.